Hi friends, welcome to A K Trading. இப்போ bankex bankex வந்து மண்டே எக்ஸ்பிரி எப்படி மூவ்மெண்ட் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் ட்ரேடிங் எப்படி நடந்திருக்குன்னு பார்ப்போம். லாஸ்ட் ட்ரேடிங் வந்து ஓப்பன் வந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தி நாலு, ஹை வந்து ஐம்பத்தொன்று எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, லோ வந்து ஐம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மார்க்கெட் கரெக்டாக கரண்ட்லி க்ளோஸ் ஆகிருக்குது ஐம்பத்தொன்று எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ அதன்படி பார்க்க போனால் நமக்கு ஐம்பத்தொன்று எழுநூறு அந்த ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸ் எடுத்து பார்க்கலாம். அதுதான் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக். அதன்படி அதில் பார்ப்போம். இப்போ கால் ஆப்ஷன் வந்து லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொன்று, புட் ஆப்ஷன் வந்து நூற்றி ஐம்பது. இப்போ டோட்டலாக நானூற்றி நாற்பத்தொன்று வருது. அப்போ நமக்கு ரெசிஸ்டன்ஸ் என்ன வருது? ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து ஐம்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தொன்று. அப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து ஐம்பத்தொன்று ஐநூற்றம்பது வருது. சப்போர்ட் டூ வந்து ஐம்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தொம்போது. இப்போ இதில் மிட் பாயிண்டாக இருக்கிறது நமக்கு ஐம்பத்தி ஒன்று எழுநூற்றி இருபது இருக்குது. எதுக்காக அதை மிட் பாயிண்டாக எடுக்கிறோன்னா, இந்த இடத்துல தான் கால் ரைட்டர்ஸும் செல் ரைட்டர்ஸும் பயப்படுற இடம். ஸோ இதுக்கு மேலே யாரோட வீரியம் அதிகமாக இருக்கோ, அவங்களோட தாக்கம் அதிகமாக இருக்கோ, அந்த பக்கம் மார்க்கெட் மூவ் ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், ஐம்பத்தொன்று எழுநூற்றி இருபதுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா entry to put options. So நமக்கு வந்து இந்த நானூற்றி நாற்பத்தோரு பாயிண்ட்டு நமக்கு ட்ரேடிங் இருக்குது, அதாவது ரேலி இருக்குது. அந்த ரேலியை கரெக்டான ப்ரீமியத்தில் கரெக்டாக எடுத்து ட்ரேட் பண்ண பாருங்கள்.